நம்மளோட இந்த வேகமான வாழ்க்கையில நாம எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உண்மையிலே ஓய்வுன்னா என்ன? அது உடம்புக்கு மட்டும்தானா, இல்ல நம்ம மனசுக்கும் ஓய்வு வேணுமா? ஒரு வேலைய செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது மனச அமைதியா வச்சுக்க முடியுமா? சுவாமி சித்பாவான்யரோட பார்வையில நாம அடிக்கடி தப்பா புரிஞ்சுக்கிற ஓய்வுங்கிற வார்த்தைக்கு ஒரு புது அர்த்தத்தை இன்னைக்கு நாம சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இந்த ஒரு ஆழமான தேடலை தொடங்குவோம்.
நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம மனசுதான். அது ஒரு இடத்துல நிக்கவே நிக்காது. இங்க பாருங்க, ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவிக்கிட்டே இருக்கிற ஒரு குரங்க நினைச்சுக்கோங்க. நம்ம மனசும் கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு யோசனையில இருந்து இன்னொரு யோசனைக்கு, அங்கிருந்து இங்கன்னு தாவிக்கிட்டே இருக்கும். சரி, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த மனநிலைய ரொம்ப அழகா இந்த ஒரு வரியில சொல்லியிருக்காங்க. வெறி பிடித்த குரங்கு போல் அலையும் எனக்கு ஒன்பொருளே ஓய்வு என்பது ஒரு காலும் உண்டாகாதோ? கேட்கும்போதே நம்ம மனசோட குரல் மாதிரியே இருக்குல்ல. மன அமைதிக்காக ஏங்குற நம்ம ஒவ்வொருத்தரோட ஆதங்கம் தான் இந்த கேள்வி.
சரி, நம்ம மனசு ஒரு குரங்கு மாதிரி அலைப்பாயுதுன்னு ஒத்துக்கிட்டோம். அப்போ கேள்வி என்னன்னா, இதுக்கு எப்படி ஓய்வு கொடுக்கறது? அதுக்கு முன்னாடி ஓய்வுன்னா நாம என்னன்னு புரிஞ்சு வச்சிருக்கோம், அதை அடைய நாம என்ன வழிகளையெல்லாம் யோசிச்சு வச்சிருக்கோம், இத பத்தி முதல்ல நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
பொதுவா ரெஸ்ட்னு சொன்னா நம்ம மனசுக்கு என்ன வரும்? எல்லா வேலையும் விட்டுட்டு சும்மா இருக்கிறது இல்லையா? ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறது, இல்லனா ஒரு நல்ல வெக்கேஷன் போறது. நம்மளோட டெய்லி வேலைகளிலிருந்து கொஞ்ச நாள் தள்ளி இருந்தாலே போதும், நமக்கு ஓய்வு கிடைச்சிடும்னு நாம நினைக்கிறோம்.
ஆனா யோசிச்சு பாருங்க, அப்படி தப்பிச்சு போறதுனால உண்மையிலே நம்ம மனசுக்கு ஓய்வு கிடைக்குதா? இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. நாம தெரிஞ்சுக்க போற இந்த தத்துவம் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஒரு விஷயத்த சொல்லுது. அதாவது உண்மையான ஓய்வுங்கிறது கடமையிலிருந்து விலகி போறதுல இல்லையா.
இதை இன்னும் தெளிவா பார்க்கலாம். ஒரு பக்கம் நாம எல்லாரும் வேலைய நிறுத்துறது தான் ஓய்வுன்னு நினைக்கிறோம். ஆனா இன்னொரு பக்கம் இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம கடமைய, நம்ம வேலைய ரொம்ப சரியா, எந்த விதமான டென்ஷனும் மன உளைச்சலும் இல்லாம செய்யறது இருக்கே, அதுதான் உண்மையான ஓய்வுங்குது. கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல?
சரி, வேலைய நிறுத்தாம எப்படி ஓய்வெடுக்கிறது அப்படின்னா அது என்ன மாதிரியான ஓய்வு? அதுக்கான பதில் அது வெளிய எங்கேயும் இல்ல, நமக்குள்ள நம்ம மனசுக்குள்ள தான் இருக்கு.
அப்படியானா உண்மையான ஓய்வுக்கான வரையறை என்ன? ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு விளக்கம் இருக்கு. அது என்னன்னா, மனத்தகத்து தொல்லைப்படாதிருப்பதே ஓய்வு. அதாவது நம்ம மனசுக்குள்ள எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம, எந்த ஒரு குழப்பமும் இல்லாம அமைதியா இருக்கிறது தான், அதுதான் உண்மையான ஓய்வு.
ஏன் இந்த உள்மன அமைதி இவ்வளவு முக்கியம்? ஏன்னா நம்மள உண்மையிலே டயர்டாக்குறது நம்ம செய்யற வேலைகள் இல்ல, நம்ம மனசுக்குள்ள ஓடுற போராட்டம்தான். அந்த சின்ன சின்ன கவலைகள், குழப்பங்கள் இதெல்லாம் தான் நம்ம மனச கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு நம்மளோட துன்பத்தை அதிகமாக்குது.
சரி, இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? ஒரு 3 முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்கலாம். 1, என்ன வேலை செஞ்சாலும் மனச அமைதியா வச்சுக்கிறது. 2, நம்மள கஷ்டப்படுத்துற விஷயங்கள் நடக்கும்போது அதனால மனசு உடைஞ்சு போகாம நிலை தடுமாறாம இருக்கிறது. மூணாவது, வேலை செய்யும்போது தேவையில்லாத பதட்டமே இல்லாம ரிலாக்ஸ்டா இருக்கிறது. இந்த மூணும் இருந்தாலே அதுதான் உண்மையான ஓய்வு.
இந்த உள்மன அமைதிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இது ஒரு உன்னதமான ஆன்மீக நிலை வரைக்கும் போகுது. தாயுமானவர் சுவாமிகள் இத பத்தி ரொம்ப அழகா ஒரு பாடல்ல சொல்லிருக்காரு. அத பார்க்கலாம் வாங்க.
அவர் என்ன கேக்குறார்னா, தூங்காமல் தூங்கி சுகப்பெருமான் நின் நிறைவில் நீங்காமல் நிற்கும் நிலை பெறவும் காண்பேனோ? கேக்கும்போது தூங்காம தூங்குறதா அது எப்படின்னு தோணலாம். ஆனா இதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. சாதாரணமா நம்ம உடம்பு தூங்குறத பத்தி அவர் சொல்லல. இது அதையும் தாண்டிய ஒரு நிலை. அதாவது நாம விழிப்போடவே இருப்போம், ஆனா நம்ம மனசு எந்த விதமான அலைபாய்தலும் இல்லாம முழுமையான அமைதியில ஒரு பேரானந்தத்துல இருக்கும். இதத்தான் ஓய்வோட உச்சகட்ட நிலைன்னு சொல்றாங்க.
இப்போ இந்த ஞானம் நம்ம கிட்ட ஒரு கேள்விய வைக்குது. உங்களோட பரபரப்பான அன்றாட வாழ்க்கையில, உங்க வேலைகளுக்கு நடுவுல இந்த மன அமைதிய, இந்த உண்மையான ஓய்வை நீங்க எப்படி அடைய போறீங்க? நிச்சயமா இத பத்தி யோசிச்சு பாருங்க.